விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். பொதுவாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னம்னா, கவனமுடன் செயல்படக்கூடிய மாதமாக தான் இருக்கும். பொதுவாகவே இந்த விருச்சிக ராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை தலையிடாதுங்க. உங்களுடைய வேலையை மட்டும் பார்த்தா போதும். குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வேலையிலும் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நண்பர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா கூடா நட்பு கேடு தரும் என்பதை போல் தேவையில்லாத சிநேகிதம் இருந்தால் விட்டுறது நல்லது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விசுவாசமாக இருக்கக்கூடிய மாதம் விசுவாசமாகவும் இருந்துக்கிறது நல்லதுங்க. வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையில் வந்து கரெக்டாக போங்க. அரசு பிரமுகர்களுக்கும் அரசு அல்ல சா அர அரசியல்வாதிகளுக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு எதிர்நீச்சல் போகிற எதிர்நீச்சல் வர போடக்கூடிய காலமாக தான் மாதமாக தான் இருக்கும். ஆனால் முழு வெற்றியும் தந்துடும். என்ன காரணம் அப்படின்னம்னா, இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொ பொதுவாகவே மிகப்பெரிய ஞானிகளும் சரி, அரசு அரசியல்வாதிகளும் சரி, குருமார்களும் சரி, இந்த விருச்சிக ராசியில் தாங்க இருக்காங்க. விஷாகம் ஓம் என்ற பிரணவ மந்திரம் உருவானதே விஷாகம் நட்சத்திரம் தானே. அனுஷத்தில் ஒரு அனுகிரகம், காஞ்சி மகா பெரிவா பிறந்ததும் சரி இந்த அனுஷந்தான். அப்போ இந்த கேட்டை நட்சத்திரம் புதன் ஒரு குருமார் தான். அப்போ இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் கூடிடும். அப்போனா என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த சில ஆசிரியர்களும் சரி, போதகர்களும் சரி, குருமார்களும் சரி கவனமாக இருக்கணும். உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டுனா வெளிச்சம் போட்டு இந்த காமிச்சிருவார். வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டா உங்கள் மதிப்பு மரியாதை குறைத்து விடும். அதில் கவனமாக இருக்கணும். உங்கள் வேலையை பார்த்தாலே போதும். மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உயர்கல்வி யோகம் தந்திடும். யூனிஃபார்ம் சம்மந்தப்பட்டது வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரொமோஷனும் பதவி பணி உயர்வும் தந்திடும். அரசு பிரமுகர்களுக்கு கவனமுடன் செஞ்சாலே போதும், செயல்பட்டாலே போதும். புதிய முயற்சிகள் பலனை தந்துவிடும். இடமாற்றம் உறுதியாக பார்த்திங்கன்னா நல்ல இடமாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அந்த வாய்ப்புகள் அருமையாக உறுதியாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பரிகாரம் அப்படின்னா, சோதனையும் வேதனையும் கலந்த பரிகாரம் தான் இது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா கவனமுடன் செயல்பட்டாலே போதும். இவர்களை பொறுத்த வரைக்கும் வில்வ மரம் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அந்த கார்டனில் பார்த்தீங்கன்னா வில்வங்கன்று ஒன்று வாங்கி பார்த்தீங்கன்னா யாருக்கும் பாதிப்பு இல்லாத கோயில்களோ ஆறோ எங்கேயாவது நடும்பொழுதும் சரி, வேப்ப மரம் வேப்ப மரத்தையும் நடும்பொழுது இவர்களுக்குள்ளேயே அந்த சனி கர்ம தோஷம் இருந்தாலும் விலகிவிடும். வாழ்க வளமுடன்.